நீ சொப்ப குடுத்துறேன்னு அதுதான் சொன்னேன். துண்ட
பேச்சு பார்க்கட்டும், பார்த்துக்கலாம். எவன் எடுக்கிறீங்க பார்த்துக்கலாம். நான் வீடியோ நிக்க நீ மாறு. தம்பி, நீ வாடா, ஏணி ஏணியோடவே சுத்திட்டு தந்தி பாஸ்கர் எடுக்கிறியாப்பா?
ஆ
ஆஹா, அவர் கேரக்டர் உனக்கு ஏணி கேரக்டர் தான்.
யார் என்ன நம்ம ஆளுங்க யார் முன்னு சங்கரடி அப்படியே நிக்கணும்.
புவனேஷா
யார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற சொப்ப பூரா கொஞ்சம் கொஞ்சம்.
மேலே கொஞ்சம் மேலே ஹைட் பண்ணு.
கருதி தென்னை மற்றும் பனை மரத்தில் இருந்து இருக்கும் கல்லுக்கு தடையை நீக்க கோரி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தோம். தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் விவசாயிகளை யாரையும் மதிக்கப்படவில்லை. காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருக்கின்ற விதமாக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு கடந்த காலங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எண்பதை போல எப்படி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இலவச மின்சாரம், கடன் தள்ளுபடி மற்ற திட்டத்தை எப்படி பெற்று தந்தாரோ அதே போல கல்லுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதல் முதலாக தமிழ்நாடு அரசு களப்பட்டனவே கல்லை கட்டி எங்களது மரத்திலே நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதற்கும் அரசு செவிசாய்க்கப்படவில்லை. அரசு மதுபான கடையையும் நாங்கள் பூட்டு போட்டு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தமிழக விவசாய சங்கம் சார்பாக மதுக்கடையை பூட்டு போட்டு பூட்டும் போராட்டமும் நடத்தினோம். அதற்கும் தமிழக அரசு அடிபணியபடி அடிபணியவில்லை. விவசாயிகளை மதிக்காத செயலை அரசை கண்டித்து இன்றைக்கு என்னுடைய முதல் முதலாக என்னுடைய தோட்டத்தில் கல்லை கட்டி கல்லை இறக்கி சந்தைப்படுத்தி நாங்கள் குடித்து மக்களுக்கு விவசாயிகள் அனைவரும் அதனுடைய நன்மை பற்றி விளக்கி பேசுவதற்காக இன்றைக்கு கல்லை குடித்து நாங்கள் விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளோம். ஆகவே இப்போது உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இப்பொழுது நான் இந்த கல்லை குடித்து சந்தைப்படுத்தி காட்ட உங்களை முத்தை உங்களை மத்தியில் நான் தெளிவுபடுத்துகிறேன்.
குடிங்க குடிங்க, அப்படியே அண்ணாங்கம்மா, அப்படியே அண்ணாந்தே இருங்க.
எப்படி இருக்குன்னா கட் பண்ண முடியாது, சண்டை போடாது.
இது இருப்பா இருப்பா, அண்ணாந்தே இருக்கிறோம்.
குடிங்க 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 குடிங்க. ஏப்பா குடிப்ப.
அண்ணா குடிண்ணா, அப்படியே அங்கேயே குடிண்ணா. அண்ணா அண்ணா அப்படியே குடிண்ணா, அப்படியே குடிண்ணா குடிண்ணா.
குடிக்கிறீங்க வாங்க, துண்டு போட்டீங்க எல்லாம் வந்து வாங்கி குடிங்க வாங்க.
ஹலோ ரேகா.